adhik ravichandran தற்பொழுது அஜித்தின் good bad ugly படத்தை இயக்கி வருகிறார். மிக குறுகிய நேரத்தில் தனது திறமையால் அஜித்தின் படத்தை இயக்கும் வாய்ப்பை adhik ravichandran பெற்றிருக்கிறார். மேலும் good bad ugly படத்திற்காக ajith தனது உடம்பை சரமாரியாக குறைத்திருக்கிறார். அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி பலரையும் ஆச்சரியமட்டும் அளவுக்கு வைத்துள்ளது. மேலும் இந்த படத்திற்கு அஜித்துக்கு ஜோடியாக நம்ம த்ரிஷா நடிச்சிருந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த படம் பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகும் என அறிவித்த நிலையில அப்போது விடாமுயற்சி படம் வெளியாக உள்ளதால் good bad ugly படத்தை காலதாமதமாக வெளியிடுறாங்க. ஆனாலும் இந்த படத்தின் படப்பிடிப்பு இந்த மாதத்திற்குள் முடிவடையுள்ள நிலையில அடுத்ததாக adhik ravichandran எந்த படத்தை இயக்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது sj surya மற்றும் vishal நடிப்பில் வெளியான mark anthony படத்தை இவர்தான் இயக்கியிருந்தார். இப்போது இந்த படத்தின் இரண்டாம் பாகத்தை தான் adhik ravichandran எடுக்க உள்ளார். vishal ஏற்கனவே மிஷ்கின் இயக்கத்தில் நடித்த துப்பறிவாளன் படம் நல்ல வரவேற்பை பெற்றது. ஆனால் அதன் பிறகு மிஷ்கின் மற்றும் vishal இடையே கருத்து வேறுபாடும் ஏற்பட்டதா. துப்பறிவாளன் 2 படத்தை விஷாலே இயக்கி நடிக்க உள்ளதாக அறிவித்தார். ஆனால் இந்த படம் உருவாகுவதில் காலதாமதம் ஏற்பட்டு வருவதால் adhik ravichandran இயக்கத்தில் mark anthony2 படத்தில் vishal நடிக்க உள்ளார். மேலும் இந்த படத்திற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கலாம். விஷாலுக்கு mark anthony comeback கொடுத்த நிலையில் இந்த படமும் பெரிய அளவில் பேசப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.